நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்குவீர்கள். நான் சொன்னேன், மூன்று விதமான ஆட்கள் இருக்கிறார்கள், மூன்று விதமான நபர்கள் இருக்கிறார்கள். உங்களோட வீட்டுல ஒரு பிரச்சனை வந்துட்டு வைங்க, உங்களோட வீட்டுல ஒரு பிரச்சனை வந்துட்டு, உங்களோட வீட்டு தலைவர் கணவர் ஓடித்தார் வீட்டை விட்டு, அவரை நீங்க ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்வீர்களா? ஏற்றுக்கொள்வீங்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உங்களோட வீட்டுல ஒரு பிரச்சனை வந்து ஒரு ஆள் வந்து உங்களோட வீட்டு தலைவி என்ன வச்சுக்கோங்க, தலைவன் இல்லாட்டி தலைவி, தலைவியை பிள்ளைகளை விட்டுட்டு ஓடிட்டான், அவரை தலைவி ஏற்றுக்கொள்வீங்களா? இல்லை. இந்த நாடு பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்து, இந்த நாடு உங்களுக்கு தெரியும், டீசலுக்கு லைன், பெட்ரோலுக்கு லைன், மண்ணெண்ணெய்க்கு காசு இருந்தாலும் சாமான் இல்லை, நிறைய பிரச்சனைகள். இந்த சூழல்ல நான் இந்த நாட்டில் மூன்று விதமான தலைவர்களை பார்த்தேன். ஒன்று, சில அரசியல் தலைவர்கள் நாட்டை விட்டு ஓடினார்கள். தெரியுமா உங்களுக்கு? நாட்டை விட்டு ஓடினார்கள். ஏன்? நாடு பத்தி எழும்புது, எல்லாரும் ஆர்ப்பாட்டம், போராட்டம். யூரியா 48,000, ஒரு பேர் யூரியா 48,000. இன்னைக்கு எவ்வளவு யூரியா? இன்னைக்கு எவ்வளவு யூரியா? 5,500 ரூபாய். ஒரு அரசியல்வாதி சொன்னார், யூரியா இன்னும் 20 வருஷத்துக்கு 1 லட்சம் தாண்டி தான் போகும் விலங்கு. அவர் அண்மையில பார்த்து சிரித்தேன். இருட்டை திட்டுவதற்கு எல்லாராலையும் முடியும், ஆனா அந்த இருட்டை போக்குவதற்கு, இங்கே ஒரு மெழுகுதிரி ஏற்றுவதற்கு, வெளிச்சத்தை கொடுப்பதற்கு தான் ஒருவர் தேவை. அப்படியானவர்களாக நாங்கள் மாற வேண்டும். இந்த நாட்டில் நாடு பற்றி எழுந்தின போது மக்கள் வீதிகளிலே பெட்ரோலுக்கு லைன்ல நிற்க கூட சிலர் செத்தார்கள். லைன்ல நின்று செத்து போனவர் நான் உங்களுக்கு தெரியும். ஒரு லிட்டர் ஒரு போத்தலை கொண்டு 4000 ரூபாய்க்கு வித்தார்கள். பலர் சொன்னார்கள் 40-50 வருஷமா இந்த நாடு மேல வாரது. அதனால சிலர் நாட்டை விட்டு ஓடினார்கள், சில அரசியல் தலைவர்கள் நாட்டுக்குள்ளே ஒளித்தார்கள், சில அரசியல் தலைவர்கள் நாட்டை பொறுப்பெடுக்க வாருங்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் முன்னாள் ஜனாதிபதிக்கு காதல் கடிதம் எழுதினார்கள். எங்களால் பொறுப்பெடுக்க முடியாது, இரண்டாம் கடிதம், மூணாம் கடிதம், நாலாம் கடிதம், இப்படி கடிதம் எழுதிட்டே இருந்தார்கள். ஒரு பிரிவு நாட்டை விட்டு ஓடியது, ஒரு பிரிவு நாட்டுக்குள்ளே ஒளித்தது, ஒரு பிரிவு கடிதம் எழுதியது. ஆனால் இந்த நாட்டை அப்படியான ஒரு சூழலிலே இந்த நாட்டை விட்டு ஓடாமல், இந்த நாட்டுக்குள்ளே ஒழிக்காமல், நாட்டை பொறுப்பெடுக்க வேண்டாம் என்று ஒதுங்காமல், இல்லையா, தற்போது ஜனாதிபதி இந்த நாட்டை பொறுப்பெடுத்தார். ஆனால் அவர் ஜனாதிபதி வேட்பாளர் என்று அறிவிக்கவில்லை. அதை அறிவித்த பிற்பாடு சிந்திப்போம், நாங்கள் இந்த முடிவெடுக்கல. ஆனா அவர் அறிவித்த பிற்பாடு தான் நாங்கள் முடிவெடுப்போம். அப்ப எங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும், தமிழ் அரசியல்வாதிகள் அப்படியானவர்கள் இருக்கிறார்கள். இந்த நாட்டிலே யுத்தம் நடந்த போது இந்த நாட்டை விட்டு ஓடியவர்கள், லண்டன்ல தஞ்சம் பூந்தவர்கள், ஆஸ்திரேலியாவிலே, கனடாவிலே, அமெரிக்காவிலே தஞ்சம் பூந்து விட்டு 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் யுத்தம் முடிந்த பிற்பாடு கொத்து குண்டுகளை கொத்து கொத்தா போட்டு 2009 அத்தனை லட்சக்கணக்கான மக்கள் செத்து மடிந்த போது வெளிநாடுகளுக்கு ஓடிய அரசியல் தலைவர்கள் சிலர் போயிட்டு வந்துட்டாங்க, சிலர் இன்னும் வரல, அங்கதான் கிடக்காங்க. அண்மையில பார்த்தா ஒரு ஆள் அங்க மண்டையை போட்டாங்க. அப்ப இவர்களே எங்களுக்கு தெரியும். சிங்கள தலைவர்கள் மட்டும் நாட்டை விட்டு பிரச்சனை ஓடல. இதுக்கு முன்பு வழிகாட்டினார்கள் நம்ம தான். என்ன பிரச்சனை அதிகம் ஓடினார்கள் நாட்டை விட்டு நம்ம தலைவர்கள், அரசியல் தலைவர்கள். இவன் அவங்க ஓட்ட போட்டல இவன் தான் பெஸ்ட். யாரு? அன்று சொன்ன நான் ஒன்று பார்வை, நான் சதாசிவம் வியாழேந்திரன் மட்டக்களப்பெல்லாம் பிறந்தது, மட்டக்களப்பெல்லாம் வாழ்றது, மட்டக்களப்பெல்லாம் சாகுறது, இங்கெல்லாம் புதைக்கிறது. சரியா? பிரச்சனை வந்தோன்னா ஓடி இருந்தா அப்படி இல்லை. ஆகவே இந்த மக்களுடைய யோசிச்சு பாருங்க, எல்லாரும் அப்படி ஓடி இருந்தா, யாரும் பொறுப்பெடுக்காம வந்திருந்தா இன்றைக்கு இந்த கூட்டம் நடந்திருக்குமா? இன்றைக்கு இந்த அபிவிருத்தி வேலை திட்டங்கள் நடந்திருக்குமா? ஒரு 8 மாசத்துக்குள்ள நாடு பழைய நிலைக்கு மேல வந்து. அண்மையில ஒரு காணொளி பார்த்தேன். ஒரு இந்திய பெண்மணி, அது யூடியூப்ல ஃபேமஸான ஒரு பெண்மணி, அவள் நிறைய யூடியூப் சேனல்ல.